முன்னாடி வச்சிருங்க. ஆனால் நீங்கள் அங்கே முன்னாடி வச்சிருங்க.
பூ அப்படியே காலு கீழே போட்டுருங்க.
நீங்கள் முன்னாடி வச்சிருங்க. நீங்கள் முன்னாடி வச்சிருங்க.
பாலசூரிய பிரபாகர வந்தே பாலகணாதிபம் கங்கணபதே நம வித்யாதேகாய நமः. நேத்ரேभ्यो நமः. முனிராவாக்கிய ஆவாஹன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தானத்ரய தேவ நமஸ்கார முத்ரா தர்ஷ்ய பாத்யார்ஜுனார்க்யண சகலாராதனை சுவர்ஜிதம். வருணாய நமः. பிரச்சேதசே நமः. சுரூபிணி நமः. அபாம் பதஜே நமः. மகர வாகனாய நமः. பாடஹஸ்தாய நமः. ஜலாதிபதயே நமः. தீர்த்தராஜாய நமः. பশ্চিமாதிபதயே நமः. வம் வருணாய நமः. நானா ஐஸ்வர்யாய நமः. பத்மாய நமः. பத்மஸ்யோபரி வீரம் வீரம் சதுர்பாகம் பிரமய தேவ நமஸ்கார முத்ரா சாய நமः. சவித்ரே நமः. சாவித்ரிகாய நமः. பர்ஜன்யாய நமः. ஜெயந்த ரஜராஜாய நமः. நிருதய மாதபாலிகாய நமः. பூதனாஜி நமः. பாபராக்கஸ்யை நமः. ஸ்கந்தாய நமः. அர்யம்னே நமः. விஜృంభாய நமः. செய்து கொடுத்து அந்தம் சுமனோகரம் ஆக்ரே சர்வதேவா சுவர்ச்சிதம்.
ஓம் காயத்ரி சமேதாய வாஸ்து பிரம்மணே நமः.
சாவித்ரி காயத்ரி சநாத வாஸ்து பிரம்மணே நமஹ. சகலாராதனை கையில பூ வச்சுக்கோங்கண்ணா. நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இருக்கிற கூப்பிட்டுக்கோங்க. விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. நம்மளுடைய புதிய கிரகத்துல செய்யக்கூடிய இந்த வாஸ்து சாந்தி பூஜையில இந்த கிரகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு உயிர் சேதங்கள், சில ரத்த பலிகள், இந்த மாதிரி தெரியாம நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்க பண்ணணும் அப்படின்னு செய்யக்கூடிய இந்த வாஸ்து சாந்தி பூஜையா.
சார்ஜ் இல்லை பாரு, 1% தான் இருக்கு. பாரு, சார்ஜரை பாரு. சார்ஜ் கம்மியாக.
ஓம் விவேகாத்மனாய வித்மஹே.
ஸ்கந்தாதிभ्य ஸ்வாஹா. வாஸ்து திருப்பஞ்சாசத் தேவதாபிய ஸ்வாஹா.
கொஞ்சம் முதல்ல ரெண்டு பேரும் இருந்துச்சு.
அப்படியே இருந்துங்க. தீபோ தத்வா அப்படியே அந்த பூவை கீழே வச்சிருங்கண்ணா.
கையில் எடுத்து அவர்கிட்ட கொடுங்க.
சாவித்ரி காயத்ரி
அந்த அருவா ரெண்டு பேரும் வந்து முதல்ல அந்த அருவா எடுத்து பூசணிக்காய் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல 3 கொத்து கொத்தி அவர்கிட்ட அருவா கொடுத்துருங்க. அக்கா ரெண்டு பேரும் வாங்க, முன்னாடி வாங்க. கீழே வரைக்கும் கொண்டு போயிருங்க. அவ்வளோதான். கார் சீட் இருக்குங்களா? விதை வேண்டாம், சதை.
வேத வேண்டாம், சதை மட்டும்
சதையை மட்டும் எடுங்க, அவ்வளோதான். அதையே நாளாக பண்ணி கொடுங்க. நாளாக பண்ணி கொடுத்துருங்க.
கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ணுங்க. தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். சூந்து பஸ் சுத்தி வீட்டை சுற்றி வந்துருங்க. அவர் பண்ணிக்கோங்க.